இப்ப முருகனை எப்படி கூப்பிடலாம்? முருகனை இப்ப ரொம்ப பெரிய ஆள்னா எங்க வீட்டுல இருந்து ஒரு கார் அனுப்பிச்சு போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துருங்கன்னு சொல்லுவேன் இல்லையா ஏர்போர்ட்ல. இதே ஊர்க்காரர்னா அவர் கார்லயே வந்துருவாரு. ஆனா வேற ஊர்ல இருந்து வராரு, என்ன பார்க்க வெளிநாட்டுல இருந்து வராருன்னு வைங்களேன், ஏர்போர்ட்டுக்கு கார் அனுப்புவேன். முதல்ல என்கிட்ட ஒரு கார் இருக்கணும். அப்படியே இருந்தாலும் என்னுடைய கார் அவரை கூட்டிட்டு வர அளவு வசதியான காரா இருக்கா அப்படிலாம் யோசிக்கணும். அப்படி முருகனுக்கான ஒரு பெரிய கார், நமக்கும் உதவி செய்யும் கார் எது தெரியுமா? அதுதான் அந்த முருகனுடைய மயில் வாகனம். பகை கடிதல் அப்படின்னு நம்முடைய பாம்பன் சுவாமிகள் ஒண்ணு எழுதியிருக்கார். இத எதுக்கு நான் இங்க பதிவு பண்றேன்னா, சுவாமி சத்தியமாக ஒரு 2 நாள் முன்னாடி அடியேனுக்கு வெளிநாட்டுல இருந்து ஒரு தொலைபேசி வந்தது. அதுல ஒரு தோழி கேட்ட சந்தேகம். இந்த சந்தேகம் அவங்கள கேட்கும் பொழுதுதான் அடியனுக்கு இதை ஒரு பதிவா கொடுக்கணும் அப்படின்ற ஆசை வந்தது. முதல்ல முருகனை கூப்பிட பகை கடிதல். திருவளர் சுடருருவே, சிவைகரம் அமருருவே, அருமறை தொழுமுருவே அப்படின்னு ஆரம்பிக்கும். அந்த ஒரு ஒரு பாட்டு நிறைவுலையும் பாத்தீங்கன்னா மயிலை பார்த்து போ உன்னுடைய இறைவனை கூட்டிட்டு வா, கொணர்தி உன் இறைவனையே, குரு குகன் முதல் மயிலே கொணர்தி உன் இறைவனையே, மயிலே போய் உன்னுடைய முருகனை கூட்டிட்டு வா. அப்படி மயில் உடனே நமக்காக போகுமா? ஏன்னா முருகன் சொல்லியிருக்காராம், தெய்வங்களும் தேவர்களும் கூப்பிட்டா கூட அப்புறம் பாத்துக்கலாம், என்னுடைய பக்தர்கள் யாராவது கூப்பிட்டா உடனே வந்துட்டு நம்ம உடனே போயிடலாம்னு சொல்லியிருக்காராம். நம்ம இப்படி சொன்ன உடனே மயில் போய் முருகனை அப்படியே அது மேல உட்கார வச்சு கூட்டிட்டு வந்துரும். எங்க? நம்ம வீட்டுக்கு.